வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்பிஎஸ்சியோட குரூப் ஃபோர் சிலபஸ் படி அலகு ஏழு யூனிட் ஏழில் அறநூல் தொடர்பான செய்திகள். இதில் இன்றைக்கி ஏலாதியை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த அறநூல் தொடர்பான செய்திகளில் மேக்ஸிமம் எல்லா டாப்பிக்கும் முடிச்சிட்டோம். நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா நாற்பது, சிறுபஞ்ச மூலம். ஓகேங்களா? இத்தனை டாபிக் முடிச்சிட்டோம். இருக்கிறது இன்னும் ரெண்டு டாபிக் தான். ஓகேங்களா? Elaathi இப்போ பார்த்துருவோம். இன்றைக்கி ஈவினிங் ஔவையார் பாடல்களை முடிச்சிட்டா அறநூல்கள் தொடர்பான செய்திகள் முழுமையடைஞ்சிரும். ஓகேங்களா? இதுக்கான பிடிஎஃப் நான் டெலகிராம் சேனலில் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? இப்போது ஏலாதியை பற்றி பார்ப்போம். ஏலாதியை பற்றி நம்ம எங்கெங்கேருந்து ரெஃபர் பண்ணியிருக்கோம்னா எப்பவும் போல் தேவீரா புத்தகம். ஓகேங்களா? தேவீரா புத்தகத்தில் இருக்கிற Elaathi சார்ந்த முக்கியமான டீட்டெயில்ஸை பார்க்க போகிறோம். அடுத்ததாக கவர்மெண்ட் மெட்டீரியல். ஓகேங்களா? கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்கிற டேட்டா. அடுத்ததாக பத்தாம் வகுப்பு பழைய புத்தகம். ஓகேங்களா? பத்தாம் வகுப்பு பழைய புத்தகத்தில் ஒரு பாடலோடவே Elaathi கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஒரு பாடலே இடம் பெற்றிருக்கு, அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்ததாக சிறப்பு தமிழ் புத்தகத்தில் கொஞ்சம் டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க Elaathi பற்றி. ஓகேங்களா? அதை பார்க்க போகிறோம். அதை பார்த்துட்டு எப்பவும் போல் ப்ரீவியஸ் இயர் கொஷினை பார்த்து இந்த வீடியோவை இந்த டாப்பிக்கை கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு தேவீரா புத்தகத்துக்கு வருவோம். Elaathi ஓகேங்களா, மருந்தால் பெயர் பெற்ற நூல். ஆல்ரெடி நம்ம மருந்தால் பெயர் பெற்ற நூல் ரெண்டு நூல் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஒன்று சிறுபஞ்ச மூலம், இன்னொன்று திரிகடுகம். ஓகேங்களா? மூணாவதாக மருந்தால் பெயர் பெற்ற நூல் எதுன்னு பார்த்தோன்னா Elaathi. ஓகேங்களா? Elaathi என்பதற்கு ஏலத்தை முதலாக கொண்டது. ஓகேங்களா? ஏலக்காய். ஓகேங்களா? ஏலத்தை முதன்மையாக உடையது அப்படின்றது பொருள். ஓகேங்களா? ஏலம், லவங்கம், சிறுநாவற்பூ. ஓகேங்களா? இதுக்கு பாருங்க, சிறுநாவற்பூ, இதுக்கு தக்கோலம், நாகேஸ்வரம் சுக்கு. ஓகேங்களா? சுக்குக்கு என்ன சொல்றாங்க பாருங்க, தக்கோலம்னு சொல்றாங்க, அல்லது நாகேஸ்வரம் சுக்கு. ஓகேங்களா? இப்படியும் சுக்கு குறிப்பிடுறாங்க. ஓகேங்களா? ஏலம், லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி என்ற ஆறும் Elaathi எனப்படும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. திரிகடுகம். ஓகேங்களா? திரிகடுகம்னா மூணு பொருள்களை வச்சு சொல்றது திரிகடுகம். ஓகேங்களா? அதுவே ஐந்தை வச்சு சொல்றது சிறு பஞ்ச மூலம். ஓகேங்களா? ஒவ்வொரு பாடலிலும் இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒவ்வொரு பாடலிலும் மூன்று அறக்கருத்துக்கள் இடம்பெற்றிருந்தால் அது திரிகடுகம். திரி த்ரீ. ஓகேங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சிறு பஞ்ச மூலம், சிறு பஞ்ச மூலம்னா ஐந்து அறக்கருத்துக்கள் இருக்கும். ஓகேங்களா? பஞ்சம்னா பஞ்சுனா ஐந்து. ஓகேங்களா? அப்போ ஐந்து. அப்போ சிறு பஞ்ச மூலத்தில் ஐந்து அறக்கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கும். அதே மாதிரி ஏலாதியில் ஆறு அறக்கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. திரிகடுகம்னா மூணு, சிறு பஞ்ச மூலம்னா ஐந்து, ஏலாதினா ஆறு. ஓகேங்களா? மொத்தம் எத்தனை பாடல்கள் உள்ளன? எண்பது பாடல்கள் உள்ளன. இல்லை, ஏலாதியில் எண்பது பாடல்கள். ரைமிங்காக ஞாபகம் வச்சுக்கோங்க. Elaathi எண்பது, ஏ ஏ. ஓகேங்களா? ஏ ஏ, Elaathi எண்பது. ஓகேங்களா? அடுத்ததாக ஒவ்வொரு பாடலிலும் ஆறு கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. ஆசிரியர் கனிமேதாவியர், கனிமேதாவியார். ஓகேங்களா? ஆசிரியர் யார்? ஏலாதியோட ஆசிரியர் கனி மேதாவியார். திணைமாலை நூற்றி ஐம்பதின் ஆசிரியரும் இவரே. இந்த கனி மேதாவியார் Elaathi மட்டும் இயற்றல, இது கூடவே திணைமாலை நூற்றி ஐம்பது அப்படின்ற நூலையும் இயற்றியுள்ளார். ஓகேங்களா? அடுத்ததா இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். இவர் ஒரு சமணர். ஓகேங்களா? அடுத்ததா உணவு கொடுத்து ஆதரிப்போர் பெருவாழ்வு பெறுவார் என்பதை இருபத்தி ஓரு பாடல்களில் கூறும் நூல். ஓகேங்களா? உணவு கொடுத்து ஆதரிப்பவர் பெருவாழ்வு பெறுவார், ஓகேங்களா, அப்படின்ற விஷயத்தை இருபத்தோரு பாடல்களில் கூறும் நூல் எதுனா Elaathi. ஓகேங்களா? முற்பிறவியில் மாணவர்களுக்கு உணவு, உடை, எழுத்தாணி, புத்தகம் போன்று போன்றன கொடுப்போர் இப்பிறவியில் புலவர் போற்று வண்ணம் வாழ்வார் அப்படின்னு சொல்கிற நூலும் எதுன்னு பார்த்தோன்னா Elaathi. ஓகேங்களா? இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் கேட்டாலும் கேட்கலாம் இதுலேருந்து. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஏலாதினா என்ன? மருந்தால் பெயர் பெற்ற நூல். இது கூடவே மருந்தால் பெயர் பெற்ற நூல் இன்னும் ரெண்டு நூல்கள் இருக்குது. ஒன்று திரிகடுகம், இன்னொன்று சிறுபஞ்ச மூலம். ஓகேங்களா? அடுத்ததா Elaathi என்பதற்கு ஏலத்தை முதன்மையாக கொண்டது, ஓகேங்களா, அப்படின்றது தான் பொருள். ஏலம், லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, தெப்பிலி ஆகிய ஆறும் தான் எதுன்னு பார்த்தோன்னா Elaathi. ஓகேங்களா? மொத்தமாக எண்பது பாடல்கள் உள்ளன. ஒவ்வொரு பாடலிலும் ஆறு அறக்கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. சிறுபஞ்ச மூலம்னா ஐந்து அறக்கருத்துக்கள், திரிகடுகம்னா மூன்று அறக்கருத்துக்கள். ஓகேங்களா? இதோட ஆசிரியர் கனிமேதாவியார். இந்த கனிமேதாவியார் Elaathi மட்டும் இயற்றல, திணைமாலை நூற்றி ஐம்பதையும் இயற்றியுள்ளார். ஓகேங்களா? இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். ஓகேங்களா? அடுத்ததான் உணவு கொடுத்து ஆதரிப்பவரை பற்றி இருபத்தி ஒரு பாடல்களில் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? முற்பிறவியில் மாணவர்களுக்கு உணவு, உடை, எழுத்தாணி, புத்தகம் இதெல்லாம் கொடுத்தவங்க இப்பிறவியில், ஓகேங்களா, புலவர் போற்று மன்னம் வாழ்வார் அப்படின்னு இதில் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்ததாக மேற்கோள் கொடுத்துருக்காங்க, வேணுன்ற நண்பர்கள் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக புக் சோர்ஸுக்கு போயிடலாங்களா? பத்தாம் வகுப்பு பழைய புத்தகம். ஓகேங்களா? பத்தாம் வகுப்பு பழைய புத்தகத்தில் இந்த டேட்டா இருக்குது. ஓகேங்களா? பாடலே இருக்குது, Elaathi பாடல். வணங்கி வழி ஒழுகி மாண்டார் சொல் கொண்டு நுணங்கி நூல் நோக்கி நுழையா இணங்கிய பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய் நூல் நோக்கி வாழ்வான் நுனித்து. இல்லை கனி மேதாவியார். பிறர்க்கு பணிந்தும் வணங்கி, ஓகேங்களா, வழி ஒழுகினா என்னன்னா பிறர்க்கு பணிந்தும் நல்வழியில் நடந்தும். ஓகேங்களா? மாண்டார் சொல், மாண்டார்னா மாண்புடைய சான்றோர். ஓகேங்களா? மாண்புடைய சான்றோர் அறிவுரைகளை பின்பற்றியும், வணங்கி வழி ஒழுகினா பிறர்க்கு பணிந்தும் நல்வழியில் நடந்தும், மாண்டார் சொல் கொண்டு அப்படின்னா அறிவுடைய மாண்புடைய சான்றோர் அறிவுரைகளை பின்பற்றியும், நுணங்கி நூல் நோக்கி நுழையா நுண்ணறிவு நூல்களை ஆராய்ந்தும், இணங்கிய பால் நோக்கி வாழ்வான். ஓகேங்களா? அவை நவிலும் மண்ணும் வாழும் பழியில்லா மன்னன் பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய் நூல் நோக்கி வாழ்வான் நுனித்து. மன்னன் அவை நவிலும் மண்ணும் வாழும் பழியில்லா மன்னன் நூல்கள் எல்லாம் போற்றும்படி வாழ்வான். ஓகேங்களா? இதுதான் இந்த பாடலோட பொருள். ரொம்ப எளிமையான ஒரு பாடல் தான். ஓகேங்களா? இந்த பாடலோட ஆசிரியர் கனி மேதாவியார். ஓகேங்களா? பாடல் வரிகளையும் ஞாபகப்படுத்தி வச்சுக்கோங்க. ஏன்னா இருக்கிறதே நாலு லைன். சப்போஸ் இந்த லாஸ்ட் லைனை கொடுத்துட்டு கூட இது எந்த நூல்னு கூட கேட்கலாம். ஓகேங்களா? அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த பாடல் வரிகளை. ஓகேங்களா? அடுத்ததாக சொற்பொருள். வணங்கி, வணங்கினா பணிந்து, மாண்டார் மாண்புடைய சான்றோர், நுணங்கிய நுணங்கிய நூல். ஓகேங்களா? நுண்ணிய நுண்ணறிவு நூல்கள், நோக்கி ஆராய்ந்து. ஓகேங்களா? அடுத்ததா பிரித்தறிதல் கொடுத்துருக்காங்க பாருங்க, பிரித்து எழுதுக. இதை கூட கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். வழி ஒழுகினா வழி கூட்டல் ஒழுகி. ஓகேங்களா? எளிமையான ஒரு பிரித்தறிதல் தான். அடுத்ததாக ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். ஆசிரியர் குறிப்பும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இந்த பாடல் வரி எவ்வளோ இம்பார்ட்டனோ அதே அளவு ஆசிரியர் குறிப்பும் நூற் குறிப்பும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுதான் கேள்விகள் வர ஏரியா. ஓகேங்களா? ஏலாதியை இயற்றியவர் கனிமேதாவியர், கனிமேதாவியார். ஓகேங்களா? இவருக்கு கனிமேதையர் என்னும் மற்றொரு பெயரும் உண்டு. இந்த பேரை நம்ம ஆல்ரெடி கேட்ட மாதிரி இருக்குங்களா? கனிமேதாவியரும் காரியாசனும் ஒரு சாலை மாணக்கர். ஓகேங்களா? ஞாபகம் இருக்குங்களா? சிறுபஞ்ச மூலத்தை இயற்றிய காரியாசான் அவர்களும் கனிமேதாவியரும் ஒரு சாலை மாணக்கர்னு சிறுபஞ்ச மூலத்தில் படிச்சிருப்போம். ஓகேங்களா? அதே தான், அதே கனிமேதாவியார் தான் இவர். அப்போ இவரும் சிறுபஞ்ச மூலத்தை இயற்றிய காரியாசனும் ஒரு சாலை மாணக்கர். ஓகேங்களா? அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் சமண சமயத்தர் என்பர். ஆல்ரெடி நம்ம பார்த்துருந்தோம். இவர் எந்த சமயத்தை சார்ந்தவர்? சமணர்னு பார்த்துருந்தோம். ஸோ இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். இவர் சமணத்திற்கே உரிய கொல்லாமை முதலான உயரிய அறக்கருத்துக்களை ஏலாதியில் வலியுறுத்தி கூறுகிறார். ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட். கொஸ்டின் வர ஏரியா இதுவாக கூட இருக்கலாம். ஓகேங்களா? கொல்லாமை முதலிய அறக்கருத்துக்களை வலியுறுத்தி கூறியவர் யார் அப்படின்னு கேள்விகளில் வரலாம். யாருன்னு பார்த்தோன்னா நம்ம ஏலாதியை இயற்றிய கனிமேதாவியார். ஓகேங்களா? இவர் காலம் கிபி ஐந்தாம் நூற்றாண்டு. காலத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காலமும் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அடுத்ததாக இவர் திணைமாலை நூற்றி ஐம்பது என்னும் நூலையும் இயற்றியுள்ளார். ஓகேங்களா? இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுவும் முக்கியமான டேட்டா. அப்போ ஆசிரியர் குறிப்பு மொத்தமே ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அடுத்ததாக நூற்குறிப்புக்கு வருவோம். நூற்குறிப்பு எடுத்தோன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஏலாதியும் ஒன்று. ஓகேங்களா? இது மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். இந்நூல் சிறப்பு பாயிரம், தற்சிறப்பு பாயிரம் உட்பட எண்பத்தோரு வெண்பாக்களை கொண்டுள்ளது. நம்ம தேவேரா புத்தகத்தில் எண்பதுன்னு பார்த்துருப்போம். இது கடவுள் வாழ்த்தோடு எண்பத்தி ஒன்றா இருக்கும். ஓகேங்களா? புத்தகத்தில் இருக்கிற டேட்டா தான் கீ ஆன்சராக டிஎன்பிஎஸ்சியில் ரெஃபர் பண்ணுவாங்க. ஸோ புத்தகத்தில் என்ன இருக்கோ அதை தான் ரெஃபர் பண்ணணும் நீங்கள். ஓகேங்களா? எண்பத்தி ஓரு வெண்பாக்கள். ஓகேங்களா? அப்போ Elaathi அப்படின்னா என்னென்னா எண்பத்தி ஒன்று கடவுள் வாழ்த்தோடு சேர்த்து இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை நீங்கள் எண்பத்தி ஒன்றுன்னே ஞாபகம் வச்சுக்கோங்க, எண்பது வேணாம். ஏன்னா புத்தகத்தில் இருக்கிற டேட்டாவை தான் அவங்க கீ ஆன்சராக கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போது ஏலாதியில் மொத்தம் எண் எத்தனை வெண்பாக்கள் உள்ளன? எண்பத்தோரு வெண்பாக்களை கொண்டுள்ளது. நான்கு அடிகளில். ஓகேங்களா? எண்பது ப்ளஸ் ஒன் எண்பத்தி ஒன்று. அடுத்ததாக பாருங்கள், நாலு நான்கு அடிகளில் ஆறு அறக்கருத்துக்களை அருங்கருத்துக்களை இந்நூல் நவில்கிறது. ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம்.
மூணுனா திரிகடுகம் திரிகடுகம், ஐந்துனா சிறுபஞ்ச மூலம், ஆறு அறக்கருத்துக்கள்னா Elaathi. ஓகேங்களா? இந்நூல் தமிழுக்கு தமிழருக்கு அருமருந்து போன்றது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டேட்டா. கேள்விகள் இப்படியும் வரலாம். தமிழருக்கு அருமருந்து போன்ற நூல் எது அப்படின்னு சிம்பிளாக கேள்வி கேட்கலாம். Elaathi, சிறுபஞ்சமூலம், திரிகடுகம் இந்த மாதிரி நூல்களை கொடுத்தா நம்ம கன்ஃபியூஸ் ஆகிடுவோம். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. Elaathi தான் தமிழருக்கு அருமருந்து போன்றது. ஓகேங்களா? அருமருந்து, ஆறு மருந்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆறு நாளே என்ன ஞாபகம் வரணும்? Elaathi ஞாபகம் வரணும். ஓகேங்களா? அப்போ அருமருந்து ஆறு Elaathi, இப்படி லிங்க் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மறக்கவே மறக்காது. அடுத்ததாக பாருங்கள், ஏலம் என்னும் மருந்து பொருளை முதன்மையாக கொண்டு லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகியவற்றால் ஆன மருந்து பொருளுக்கு Elaathi என்று பெயர். இம்மருந்து உண்போரின் உண்பவரின் உடற்பிணியை போக்கும். அதுபோல இந்நூலின் நற்கருத்துக்கள் கற்போரின் அறியாமையை அகற்றும். ஓகேங்களா? கேள்வி இப்படியும் வரலாம். கற்போரின் அறியாமையை அகற்றும் அறநூல் எது அப்படின்னு வரலாம். ஆன்சர் என்ன? Elaathi. ஓகேங்களா? இந்நூலின் ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல் நமக்கு பாடமாக அமைந்துள்ளது. மேக்சிமம் எத்தனையாவது பாடல்னால் கேள்விகள் வராது. சப்போஸ் ஓகேங்களா, இந்த ரெண்டு லைனை கொடுத்துட்டு ஏதாச்சும் ஒரு ரெண்டு லைன் கொடுத்துட்டு இது ஏலாதியில் எத்தனையாவது பாடல்னு கேட்டுட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஓகேங்களா? அதனால் இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல். ஓகேங்களா? அடுத்ததாக இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்? Elaathi பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. கணித மேதாவியர் காலம் ஐந்தாம் நூற்றாண்டு. மருந்து பொருள்களில் பெயரில் அமைந்த இரு நூல்கள். இது பல முறை டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் கேட்கப்பட்ட ஒரு கொஷின். ஓகேங்களா? புக் பேக் கொஷின் தான், பட் இது பல முறை டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. என்னென்ன நூல்? திரிகடுகம், Elaathi. ஓகேங்களா? நம்ம இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேயே இந்த கொஷினை பார்த்துருப்போம், ஞாபகம் இருக்குங்களா? ஓகேங்களா? அடுத்ததாக வேற என்ன பார்க்க போகிறோன்னா கவர்மெண்ட் மெட்டீரியல் பார்த்துடலாம். இல்லை, கவர்மெண்ட் மெட்டீரியல் பார்த்துருவோம். ஆசிரியர் குறிப்பு, Elaathi இயற்றியவர். இது புத்தகத்தில் இருக்கிற சோர்ஸ் தான் மேக்ஸிமம் இருக்கும். இதில் இவருக்கு கனிமேதையர் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. சமண சமயத்தர். ஏலாதியில் சமண சமயத்திற்கே பாருங்கள், புத்தகத்தில் இருக்கிற சேம் டேட்டா. கடைச்சங்க காலத்தில் வாழ்ந்தவர்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதெல்லாம் ஐந்தாம் நூற்றாண்டுன்னு கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் நூற்றாண்டை வச்சு தான் கேள்விகள் வரும். ஓகேங்களா? எதுக்கும் இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கடைசங்க காலத்தில் வாழ்ந்தவர். ஓகேங்களா? அந்த பாடல் கொடுத்துருக்காங்க. நம்ம புத்தகத்தில் பார்த்தாலும் அதே பாடல். ஓகேங்களா? நூற்குறிப்பு, பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று Elaathi. ஓகேங்களா? எண்பத்தொரு வெண்பாக்களை கொண்டுள்ளது. நான்கு அடிகளில் ஆறு அருக்கருத்துக்கள். தமிழருக்கு அருமருந்து. ஓகேங்களா? இது நம்ம ஆல்ரெடி பார்த்த சேம் டேட்டாஸ். மருந்து பொருள்களுக்கு Elaathi என்பது பெயர். உண்பவரின் உடற்பிணியை போக்கும், அறியாமையை அகற்றும். ஓகேங்களா? நம்ம ஸ்கூல் புக்கில் பார்த்தா சேம் டேட்டா தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ சிறப்பு தமிழுக்கு வருவோம்.
ஓகேங்களா? சிறப்பு தமிழில் Elaathi யார்? கணிமேதாவியர். ஓகேங்களா? சிறு பஞ்சமூலத்தை இயற்றிய காரியாசானும் கணிமேதாவியரும் ஒரு சாலை மாணக்கர். ஓகேங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக திரிகடுகம் நல்லாதனார். ஓகேங்களா? இது மூணும் தான் என்னன்னா மருந்தால் பெயர் பெற்ற நூல். ஓகேங்களா? மூன்று நூல்கள், சிறுபஞ்ச மூலம், Elaathi, அடுத்ததாக திரிகடுகம். ஓகேங்களா? திரிகடுகம்னா மூன்று அறக்கருத்துக்கள். ஓகேங்களா? சிறுபஞ்ச மூலம்னா ஐந்து அறக்கருத்துக்கள், ஏலாதினா ஆறு அறக்கருத்துக்கள். இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த மும்மருந்து மும்மருந்தில் நம்ம ஆல்ரெடி என்னென்ன பார்த்துட்டோம்? திரிகடுகம் பார்த்துட்டோம், அடுத்ததாக சிறுபஞ்ச மூலம் பார்த்துட்டோம். இப்போ மூணாவதாக பார்க்க போகிறது Elaathi. மூன்றாவதாக அமைந்தது Elaathi. ஏலம், லவங்கப்பட்டை, நாகேசேரம், நாக நாககேசரம் நாககேசரம், மிளகு, திப்பிலி. நம்ம என்னென்ன பார்த்தோம்? ஏலம், லவங்கம், சிறுநாவற்பூன்னு பார்த்தோம். ஞாபகம் இருக்குங்களா? சிறு நாவற்பூ. இங்கே பாருங்க, நாககேசரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒருவேளை அந்த சிறுநாவற்பூவோட வேறு பெயராக கூட இது இருக்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியல, தெரிஞ்ச நண்பர்கள் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகேங்களா? நாககேசரம். ஓகேங்களா? இது சிறப்பு தமிழ் புத்தகம், புதிய புத்தகத்தில் இருக்கிற டேட்டா தான். சப்போஸ் இதை கொடுத்துட்டா நம்ம கன்ஃபியூஸ் ஆகிடுவோம். ஓகேங்களா? நாககேசரம். அடுத்ததாக சுக்கு ஆகிய ஆறும் கலந்த மருந்து உடற்குருதி சேர்ப்பது போல செய்யுள் தோறும் உள்ளத்திற்கு உறுதி சேர்க்கும் ஆறு கருத்துக்களை கொண்டதால் இந்நூல் Elaathi என பெயர் பெற்றது. இதுலேயும் பாருங்க, எண்பது வெண்பாக்களை கொண்டு இந்நூலை இயற்றியவர் கணிமேதாவியர். எனக்கு தெரிஞ்சு அந்த தேவீரா புத்தகம் இருக்குங்களா, அதுவும் சிறப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கிற டேட்டாவும் எல்லாமே சேமாக இருக்குது. ஓகேங்களா? சிறப்பு தமிழ் புத்தகமும் இந்த தேவீரா புத்தகத்தில் இருக்கிற டேட்டாவும் சேமாக இருக்குது. பட் பழைய தமிழ் புத்தகத்தில் எண்பத்தோரு வெண்பாக்கள்னு கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அது கடவுள் வாழ்த்தோடு சேர்த்து எண்பத்தோரு வெண்பாக்களாக இருக்கும். ஓகேங்களா? ஆனால் தமிழ் புத்தகத்தில், சிறப்பு தமிழ் புத்தகத்திலையும் அந்த தேவேரா புத்தகத்திலையும் எண்பது தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் கொஞ்சம் முரணாகவே இருக்குது. இதுதான் என்னன்னு தெரிய மாட்டேங்குது. ஓகேங்களா? நெட்டில் போட்டாலும் ரெண்டுமே வருது. ஓகேங்களா? கூகுளில் போட்டாலும் ரெண்டுமே வருது. எது தான் நம்ம எடுத்துக்கிட்டுன்னு தெரியல. பட் எண்பத்தி ஒரு இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஷின்லலாம் எண்பத்தி ஒரு வச்சு தான் கேள்விகள் வந்திருக்கு. கீ ஆன்சரும் எண்பத்தி ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எண்பத்தி ஒன்றே மேக்ஸிமம் போடுங்க. அப்படி எண்பத்தி ஒன்று இல்லாத பட்சத்தில் வேணால் எண்பதை போடலாம். ஓகேங்களா? அடுத்ததாக வேறு எதுவும் இல்லை. ஓகேங்களா? இதெல்லாம் சிறுபஞ்ச மூலத்தோட பாடலுக்கு போயிடுது. இதுக்கு பாடல் பாடல் எதுவும் கொடுக்கல. ஓகேங்களா? Elaathi, ஏலம், லவங்கம், நாக நாககேசரம், திப்பிலி, சுக்கு, மிளகு. ஓகேங்களா? இந்த ஆறு பொருள் கொடுத்துருக்காங்க. நம்ம தேவேரா புத்தகம் எடுத்தோம்னா இதில் சிறுநாவர் பூன்னு தான் இருக்குது. ஓகேங்களா? இதுலேயும் சிறுநாவர் பூ தான் இருக்குது. ஒருவேளை சிறுநாவர் பூவுக்கு இன்னொரு பேர் நாககேசரம், அந்த பேராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சிறப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கிற டேட்டாஸையும் பார்த்துட்டோம், தேவேரா புத்தகம் எல்லா டேட்டாவும் பார்த்துட்டோம். இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷனுக்கு வந்துடலாம். கணிமேதாவியார் எந்த சமயத்தை சார்ந்தவர்? இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். ஓகேங்களா? இந்த மாதிரி சமயத்தை வச்சும் கேள்விகள் நிறைய முறை வந்திருக்கு, பார்த்துக்கோங்க. அடுத்ததா Elaathi எந்த நூல் வகையை சார்ந்தது? பதினெண் கீழ்கணக்கு நூல். ஓகேங்களா? பதினெண் கீழ்கணக்கு நூல்.
அடுத்ததாக பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒரே ஒரு நூலாசிரியர் மட்டும் இரு நூல் படைத்துள்ளார். யார் அந்த நூலாசிரியர்? அவர் யாருன்னா கனிமேதாவியார். பார்த்தோம், இதுக்கு முன்னாடி பார்த்த நம்ம நூல்களில் கூட யாரும் ஒரே ஆசிரியர் ரெண்டு நூல்களை இயற்றலை. ஆனால் கனிமேதாவியார் மட்டும் ஏலாதியும் இயற்றிருக்காரு, திணைமாலை நூற்றி ஐம்பது ரெண்டு நூல்களை இயற்றிருக்காரு. அப்போ ஆன்சர் என்ன? கனிமேதாவியார். ஓகேங்களா? அடுத்ததா பொறுத்துக. சிறுபஞ்ச மூலம் யாரு? காரி ஆசான். திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவர். பழமொழி நானூறு மூன்றுரை அரையனார். Elaathi கனிமேதாவியார். ஓகேங்களா? Option four three two one. ஓகேங்களா? இதுதான் ஆன்சர். Elaathi டேஷ் நூல்களில் ஒன்று. என்ன நூல்? பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. மருந்து பொருட்களால் பெயரில் அமைந்த இரு நூல்கள். ஓகேங்களா? நம்ம ஸ்கூல் புக் பேக் கொஸ்டின் பார்த்தோங்களா? பழைய பாருங்க, மருந்து பொருட்களில் பெயரில் அமைந்த இரு நூல்கள். அதே தான் நிறைய முறை டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அதனால் புக் பேக்கும் நீங்கள் படிக்கணும். ஓகேங்களா? சப்போஸ் புக் பேக் கொஸ்டினே எடுத்து கேட்டாலும் கேட்டுருவாங்க. மருந்து பொருள்களின் பெயரில் அமைந்த இரு நூல்கள் எது? திரிகடுகம், Elaathi. ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், பொறுத்துக. இதில் நம்ம பொருத்த வேண்டியது எது? நாலடியார் பொருத்தலாம். அடுத்ததாக Elaathi பொருத்தலாம். ஓகேங்களா? Elaathi பாருங்கள், ஆறு மருந்து. நாலடியார் வேளாண் வேதம், குட்டி திருக்குறள் இப்படின்லாம் சொல்லுவோம். அப்போ பாருங்கள், நாலாவதுக்கு மூணு வரணும். ஓகேங்களா? கரெக்டாக வந்துருக்குங்களா? நாலடியாருக்கு மூணாவதுக்கு சிக்கு ரெண்டு வரணும். கரெக்டாக இருக்குங்களா? ஓகே. முதுமொழி காஞ்சி நம்ம பார்த்துருக்கோம். முதுமொழி காஞ்சினா எதை பற்றி சொல்லுது? நிலையாமை. ஓகேங்களா? அப்போது களவழி நாற்பது புறப்பொருள். ஓகேங்களா? புறப்பொருள் நம்ம முன்னாடி பார்த்துருந்தோம், ஞாபகம் இருக்குங்களா? சிறப்பு தமிழ் புக்கை வச்சே பார்த்துருந்தோம். இதில் கவர் ஆகிருக்கான்னு பார்க்குறேன் இருங்க. இதில் இல்லை. எஸ், இதில் இல்லை. அதில் நான் நாற்பது ஆ இதில் இருக்குது பாருங்கள். இந்த டேட்டா பாருங்கள், இதில் உங்களுக்கு கரெக்டாக புரியும். நான் நாற்பது என்று அழைக்கப்படும் நான்கு நூல்களான இன்னா நாற்பது, இனிய நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது இவற்றின் முதல் முறையே முதல் இரண்டு, அதாவது இன்னா நாற்பதும் இனியவை நாற்பதும். ஓகேங்களா? இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, முதல் இரண்டும் அறநூல்கள். ஓகேங்களா? இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, இன்னா நாற்பதும் இனியவை நாற்பதும் என்ன நூல்கள்னா அறநூல்கள். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்க, கார் நாற்பது, களவழி நாற்பது இருக்குங்களா? அதில் கார் நாற்பது வந்து அகநூல், களவழி நாற்பது, களவழி நாற்பது என்பது புறநூல். ஓகேங்களா? அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க மேட்ச் the ஃபாலோயிங்கில். களவழி நாற்பது என்பது களவழி நாற்பது என்பது புறநூல், புறப்பொருள் நூல். ஓகேங்களா? அப்போது அந்த பாக்ஸ் டேட்டா, அந்த பேராகிராஃப் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா இந்த கேள்விக்கு உங்களால் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஏன்னா இதில் ஒன்று ரெண்டு தெரிஞ்சாலே நம்மளால் மேட்ச் பண்ண முடியும். சப்போஸ் சிம்பிளாக கொஷின் கேட்டாங்கன்னா, what is வாட்னு கொஷின் கேட்டாங்கன்னா அந்த டேட்டா உங்களுக்கு யூஸ் ஆகியிருக்கும். ஓகேங்களா? Answer four one two three.
அடுத்த கொஸ்டின், Elaathi டேஷ் வெண்பாக்களால் கொண்டுள்ளது. பாருங்க, இதில் எண்பத்தி ஓரு தான் கொடுத்துருக்காங்க. எண்பத்தோரு வெண்பாக்களை கொண்டுள்ளது, எண்பதுன்னு எங்கேயுமே இல்லை. ஓகேங்களா? ஆனால் தேவிரா புத்தகத்திலையும் சிறப்பு தமிழ் புத்தகத்திலையும் தான் எண்பதுன்னு இருக்குது. ஓகேங்களா? அதனால் எண்பத்தி ஒன்று தான் இருக்கும். பட் எண்பத்தி ஒரு இல்லாத பட்சத்தில், எண்பத்தி ஒரு ஆப்ஷன் இல்லைன்னா எண்பது இருந்தால் எண்பதை போடுங்க. ஓகேங்களா? சப்போஸ் எண்பத்தி ஒன்று இல்லாத பட்சத்தில் எண்பத்தி ஒன்று இருந்தால் எண்பத்தொன்று தான் போடணும். ஓகேங்களா? அடுத்ததா நுணங்கி நூல் நோக்கி நுழையா இத்தொடரில் நுணங்கி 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 ஓகேங்களா என்பதன் பொருள் நுண்ணறிவு. ஓகேங்களா? இது சொற்பொருள்லேயே இருக்குது இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், Elaathi சார்ந்த முக்கியமான டேட்டாஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். ஓகேங்களா? முக்கியமான டேட்டாஸ் பார்த்துட்டோம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துட்டோம், எல்லாம் பார்த்துட்டோம். இன்னும் நம்ம அறநூல்கள்லேயே ஔவையார் பாடல்கள் மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? இன்றைக்கி ஈவினிங் இதை முடிச்சிடுவோம். அதில் புதன்கிழமை இதை இதற்கான டெஸ்ட்டு நடைபெறும். ஓகேங்களா? மார்னிங் கொஷின் பேப்பர் ஷேர் பண்ணப்படும், ஈவினிங் அதுக்கான கீ ஆன்சர் வரும். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.